அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய கவிதை. காமம். இது ஒரு அழகான உணர்வு. இரு மனங்களை இணைத்திடும் ஓர் உறவு பாலம். அன்பிற்காக சேர்வோர்கள் காமத்தை அழகாக்குகிறார்கள். ஆசைக்காக சேர்வோர்களோ அசிங்கப்படுத்துகிறார்கள். அடைய முடியாதவர்களோ நினைத்து தடுமாறுகிறார்கள். அடைந்தவர்களில் சிலர் தடம் மாறுகிறார்கள். எது எப்படியோ காமம் நெடுந்தூர வாழ்க்கை என்னும் பயணத்தில் சிறு இளைப்பாறுதலே காமம். காமம் தேவை அழகா அளவாக இருந்தால் வாழ்க்கை அழகாகும். காமத்தின் தேவை அதிகமானால் வாழ்க்கையையே அழிக்கவும் செய்யும். அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.